محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم. مولاي صل وسلم دائما أبدا.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد طب الدوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وريائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم بارك عليه. அன்புமிக்கவன், அருள்மிக்கவன், அனைத்தையும் படைத்து பரிபாலித்து பாதுகாத்து கொண்டிருக்கிறார் எல்லா வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு எல்லா புகழும் புகழ்ச்சிகளும் நிரப்பமாக நிலவட்டுமாக. சத்திய தூதர், சற்குண சம்பன்னர், சமாதான பிரியர், நம் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் குடும்பத்தார்கள், அன்னவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை தவறாது பின்பற்றி வாழ்ந்து சென்ற சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுகதாக்கள், முத்தகீன்கள், அவுலியாக்கள், அம்பியாக்கள் மீதும், குறிப்பாக இந்த சிறப்புமிக்க ஜும்மாவுடைய மஜ்லிஸில் அமர்ந்திருக்கிற அல்லாஹ்வுடைய இறை நேசர்களான நாம் யாவர்கள் மீதும், மற்றும் இந்த ஜும்மா நேரத்தில் தங்களுடைய வேலைகளை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு வீட்டில் இருந்து கொண்டு ஜும்மாவுடைய பயானை கவனத்துடன் கேட்டுக்கொண்டிருக்கிறார் எனது பாசத்திற்குரிய தாய்மார்கள், சகோதரிகள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் கருணையும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் ஷஃபாஅத்தும் என்றென்றும் எந்நாளும் எந்நேரமும் எங்கும் நிலவட்டுமாக. சங்கையிலும் சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அண்ணல் நபியின் ஷஃபாஅத்துக்குரியவர்களே, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் எனது இதயம் கனிந்த சலாமை உங்களால் நான் சமர்ப்பித்து, ஜும்மாவுடைய உரையை உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹ் பலன் உள்ளதாக ஆக்கி தருவானாக என்ற துஆக்களோடு, அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மிக பெரும் பேரருளாலும் பெரும் கருணையினாலும் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆ பரக்கத்தை கொண்டு இந்த சிறப்பான ஷஅபானுடைய மாதத்தில் நாமெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஷஅபானுடைய மாதம் இருக்கிறதே, அது நம்மவர்களுக்கு ஒரு சாதாரணமாக வாய் சொற்களால், நாவுகளால் மொழிந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இதில் அதிகமான சிறப்புகளும் சங்கைகளும் நிறைந்த ஒரு மாதம்தான் இந்த ஷஅபானுடைய மாதம். எனவேதான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள், இந்த ஷஅபானுடைய மாதத்தை நீங்கள் கவனக்குறைவாக இருந்து விடாதீர்கள். ஷஅபானுடைய மாதத்தில் நீங்கள் கவனக்குறைவாக இருந்து அதில் இருக்கிற நன்மைகளை இழந்து விடுவார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவனம் செலுத்துகின்ற ஒரு அற்புதமான பாடத்தை இந்த உம்மத்தே முஹம்மதியாவிற்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த மாதம், இந்த ஷஅபானுடைய மாதம் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது, எவ்வளவு சங்கை மிகுந்தது, அல்லாஹுடைய கருணை பொருந்திய மாதமாக இருக்கும் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. கவனம் செலுத்துகின்ற மாதம் என்று சொன்னாலே ஒரு விஷயத்தை நாம் நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதனுடைய வாழ்வில் ஒரு முன்னேற்ற பாதை, ஒரு முன்னேற்ற பாதையை அவன் எடுத்து கையாளுகிற பொழுது அது எல்லா விஷயங்களிலும் அவன் கவனம் செலுத்தி சென்றால்தான் அதில் அவன் வெற்றி பெற முடியும். ஒரு மனிதன் வியாபாரம் தொழுகிறான், ஒரு தொழில்துறை தொடங்குகிறான், அல்லது ஏதாவது வேலை செய்கிறான் சொன்னால், வெறுமனே அவன் இருந்து கொண்டு அவன் அந்த வேலைகளை பார்ப்பானே ஆனால் அதில் பின்னடைவுகளை சந்திக்குகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். பல லட்சங்களை முடக்கி வியாபாரம் தொழில்துறை செய்கின்ற அந்த முதலாளி தத்துவத்தில் சேரில் இருந்து கொண்டு அவனால் இருந்து கொண்டே இருப்பானேயானால், எந்த ஒரு முயற்சியும் அவன் செய்கின்ற தொழில்களில் கவனம் செலுத்தாமல் இருப்பானேயானால் தொழிலில் வேலைகளில் அவன் பின்னடைவு ஏற்பட்டுவிடும். ஆக இவனுடைய முழு கவனமும் அவன் செலுத்த வேண்டியது அவன் செய்யக்கூடிய தொழில்கள், வியாபார ஸ்தலங்கள், மக்கள் எப்படி அதை பயன்படுத்துகிறார்கள், நம்மிடத்தில் வேலை செய்கிறவர்கள் எப்படி இருக்கிறார்கள், இதை எப்படி முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வது என்ற முழு கவனத்தையும் அவருடைய தொழிலில் அவன் வியாபாரத்தில் தொடங்கினால் மட்டும்தான் அவர்கள் வெற்றி பெற முடியும். இல்லை என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திக்குகின்ற சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். ஆக அன்பிற்குரியவர்களே, நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷஅபான் மாதத்தில் நீங்கள் அதிகமாக கவனம் செலுத்திக் கொள்ளுங்கள், கவனக்குறைவாக இருந்து விடாது என்று பெருமான் அவர்கள் சொன்ன அற்புதமான வார்த்தைகளை பார்க்க முடிகிறது. அருமையானவர்களே, ஷஅபான் மாதம் இருக்குகிறது, அது ஒரு மனிதனுடைய அமல்கள், ஒரு மனிதன் செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹ்விடத்தில் எடுத்து காட்டப்படுகிறது. ஷஅபான் மாதத்தில் மாத்திரவர்கள் செய்கின்ற அமல்கள், இபாதத்துகள், திக்ருகள், திலாவத்துகள், தர்மங்கள், இது போன்ற நன்மையான காரியங்கள் எல்லாம் மனித சமுதாயம், மனிதர்கள் செய்கின்ற பொழுது அந்த அமல்கள் என்ன என்ன அமல்கள் எல்லாம் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்களோ அவைகளெல்லாம் அல்லாஹ்விடத்திலே பறைசாட்டப்படுகிறது, அல்லாஹ்விடத்திலே எடுத்து காட்டப்படுகிறது, அல்லாஹ்விடத்திலே இவர்கள் அமல்கள் எல்லாம் எடுத்து செல்லப்படுகிறது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அருமையான சகோதரர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஅபானுடைய மாதத்திலே அதிக அதிகமாக நோன்பு நோக்கக்கூடியவர்களாக, நோன்பு வைக்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார். அந்த சூழ்நிலையிலே சஹாபா பெருமக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே கேட்டார்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ்வின் தூதரே முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, இந்த ஷஅபானுடைய மாதத்தில் நீங்கள் அதிகமாக நோன்பு வைக்கிற ஒரு சூழ்நிலையை நாங்கள் பார்க்கிறோமே யா ரசூலல்லாஹ், என்ன காரணம் அதிகமாக நோன்பு
உண்டான காரணம் என்ன என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே சஹாபாக்கள் கேட்ட பொழுது அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சஹாபாக்களிடத்திலே, தன் நண்பரிடத்திலே, தன் தோழர்கள் மத்தியிலே எடுத்து சொன்னார்கள். மனிதர்களுடைய ஒவ்வொரு மனிதருடைய அமல்கள் இந்த மாதத்திலே, இந்த ஷஅபானுடைய மாதத்திலே அல்லாஹ்விடத்திலே எடுத்து காட்டப்படுகிறது, அல்லாஹ்விடத்திலே எடுத்து சென்று அவரிடத்திலே ஒப்படைக்கப்படுகிறது என்று சொல்லிவிட்டு பெருமானார் அவர்கள் சொல்லுவார்கள், என்னுடைய அமல் யாருடைய அமல்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்விடத்திலே என்னுடைய அமல் அவனிடத்திலே உயர்த்தப்பட்டு கொண்டு செல்லப்பட்டு அவனிடத்திலே கொடுக்குகிற பொழுது, அல்ல அவனிடத்திலே என்னுடைய அமலை காட்டப்படுகிற பொழுது அந்த நேரத்தில் முகம்மது அவர்கள் நோன்பாளியாக இருக்கிறதை நான் விரும்புகிறேன் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். காரணம் சொன்னால், மனிதர்களுடைய அமலை செய்கிற பொழுது அவர்கள் அல்லாஹ்வுடைய தொடர்போடு இருக்கிறார்கள், அல்லாஹ்வுக்காக வேண்டி இபாதத்து செய்கிறார்கள். எனவே நான் நோன்பாளியாக இருக்கும் நிலையில், என்னுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே அது உயர்த்தப்பட்டு அல்லாஹ்விடத்திலே என் அமல்கள் உன்னுடைய அடியார் நோன்புகளோடு பகல் நேரத்திலே நோன்பு நோற்ற நிலையில் அவருடைய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே சமர்ப்பிக்கப்படுகிறது என்பதை நான் விரும்புகிறேன் என்றார்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். என்றால் அவர்களுடைய உம்மத்துக்களாக இருக்கக்கூடிய நாம், அவருடைய உம்மத்துக்களாக இருக்கக்கூடிய நாம், நம்முடைய வாழ்வில், நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய சொற்களில் நாம் அல்லாஹ்வுக்காக வேண்டி இந்த ஷஅபானுடைய மாதத்தில் அதிக அதிகமான அமல்களை மேற்கொள்ளப்பட வேண்டும். அண்ணலம் பெருமானார் அவர்கள் அந்த அமல்களை, நோன்புகளை நோற்ற நிலையில் என்னுடைய அமல் அல்லாஹ்விடத்திலே நோன்பாளியாக காட்டப்பட வேண்டும் என்று சொன்னவர்கள் நாம் அதை விட அதிகமான அமல்களை செய்யப்பட வேண்டும், இபாதத்துகளை செய்யப்பட வேண்டும். அல்லாஹ்வுடைய இடத்திலே நம்முடைய அமல்களை மலக்குமார்கள் சமர்ப்பிக்குகிற பொழுது அவருடைய அடியாராக இருக்கக்கூடிய நாம், அவருடைய அடியாராக இருக்கக்கூடிய நாம் அல்லாஹ்விடத்தை அமல்களை காட்டப்படுகிற பொழுது நாமும் நோன்பாளியாக, நாமும் தர்மம் செய்யக்கூடியவராக, நாமும் திக்ரு செய்யக்கூடியவராக, நாமும் பிற அமல்கள் செய்த அந்த நிலைமையிலே அல்லாஹு ரப்புல் ஆலமீனிடத்திலே நம் அமல்கள் காட்டப்படுகின்ற அந்த உயர்வதான உன்னதமான வழிமுறைகளை ஒவ்வொரு மனிதர்களும் அதை கடைபிடிக்க வேண்டிய காலத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். அருமையான சகோதரர்களே, அமல்களை பொறுத்தவரையில் 4 கட்டங்களாக சொல்லப்படுகிறது. ஒரு மனிதனுடைய அமல்கள் 4 கட்டங்களாக உயர்த்தப்படுகிறது. எப்படி என்று சொன்னால், வல் அமில சாலிஹா யர்ஃபஉ வல் அமல சாலிஹா யர்ஃபஉ, 4 விஷயங்களாக, 4 கட்டங்களாக ஒரு மனிதனுடைய அமல்கள் உயர்த்தப்படுகிறது, அல்லாஹ்விடத்திலே சமர்ப்பிக்கப்படுகிறது என்று சொன்னார்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பிற்குரியவர்களே, 4 கட்டங்களாக அந்த அமல்கள் அல்லாஹ்விடத்திலே ஒரு மனிதனுடைய அமல்கள் எப்படி காட்டப்படுகிறது? ஒரு மனிதனுடைய அமல் ஒவ்வொரு நாட்களும் அவருடைய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே காட்டப்படுகிறது. எப்படி? இன்று அசர் தொழுகை வரையிலும் நம்முடைய அமல்கள் முடிகிறது. மகரிப் தொழுகையிலிருந்து அமல்கள் தொடர்கிறது. நாளை அசர் தொழுகை, இன்று மகரிப்பிலிருந்து நாளை அசர் வரையிலும் நாம் செய்யக்கூடிய அமல்கள் ஒவ்வொரு நாட்களும் அல்லாஹ்விடத்திலே எடுத்து செல்லப்படுகிறது. நாம் செய்கின்ற அமல்கள், நாம் செய்கின்ற திக்ருகள், நாம் செய்கின்ற திக்ருகள், நாம் செய்கின்ற தர்மங்கள், நாம் செய்கின்ற உம்ராக்கள் எல்லாம் என்னென்ன அமல்களை இந்த ஒரு நாளில் செய்கிறோமோ அதுவைகளை மலக்குகள் அன்றாடம் அல்லாஹ்விடத்திலே சமர்ப்பித்து காட்டுகின்றார்கள் என்றால், மனிதனுடைய அமல்கள் இபாதத்துகள் எல்லாம் ஒரு நாள் அது உயர்த்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இரண்டாவது, வாரத்திற்கு ஒரு முறை, வாரத்திற்கு ஒரு முறை இந்த அமல்கள் உயர்த்தப்படுகிறது. ஒரு வாரம் செய்த அமல்கள் கூட்டாக இன்று ஜும்மாவிலிருந்து மறு ஜும்மா வரையிலும் நாம் செய்கின்ற ஒவ்வொரு அமல்களையும் மலக்குகள் பதிவு செய்து அந்த அமல்களை அல்லாஹ்விடத்திலே உயர்த்தப்பட்டு அல்லாஹ்விடத்தில் சமர்ப்பிக்கிறார்கள் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த வாரத்திற்கு எப்படி உயர்த்தப்படுகிறது என்று சொன்னால், திங்கள் முதல் வியாழன் வரை நாம் ஒரு சில பேர்கள் நோன்பு நோற்பது வழமையாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆக இந்த நாட்களில் நாம் செய்யப்படுகின்ற அமல்கள் அல்லாஹ்விடத்திலே உயர்த்தப்படுகிறது, அல்லாஹ்விடத்திலே சமர்ப்பிக்கப்படுகிறது, அல்லாஹ்விடத்திலே காட்டப்படுகிறது என்று சொன்னார்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அடுத்து சகோதரர்களே, மாதத்தில் ஒரு மாதம், வருடத்தில் ஒரு மாதம், வருடத்தில் ஒரு மாதம், 12 மாதங்களில், 12 மாதங்களில் ஒரு மாதத்தில் இந்த அமல்கள் அல்லாஹ்விடத்திலே சமர்ப்பிக்கப்படுகிறது. மனிதனுடைய வாழ்வில், மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு வருடம் செய்த அமல்கள் அல்லாஹ்விடத்திலே சமர்ப்பிக்கப்படுகிறது என்றார்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இறுதியாக நாலாவது கட்டமாக, ஒன்று தினசரி, இரண்டு வாரம் ஒரு முறை, மூன்று வருடத்தில் ஒரு மாதம் அல்லாஹ்விடத்திலே நம்முடைய அமல்கள் சமர்ப்பிக்கப்படுகிறது. நான்காவது விதையாக, நான்காவது கட்டமாக மனிதனுடைய அமல்கள் சுருட்டப்பட்டு, மனிதனுடைய அமல்கள் முடிவு செய்யப்பட்டு, அதாவது கணிக்கப்பட்டு, கட்டப்பட்டு, முடிவு செய்யப்பட்டு அல்லாஹ்விடத்திலே சமர்ப்பிக்கப்படுகிற கடைசியான அமலாக இருக்கிறது. அந்த அமல் மௌத்துக்கு முன்னால் மரணம் வரையிலும் வாழ்க்கையில் பிறப்பு முதல் இறப்பு வரை மரணம் வரை செய்த அத்தனை அமல்களும் அது முடிவு செய்யப்பட்டு மலக்குகள் சுருட்டி கட்டி அது அல்லாஹ்விடத்திலே சமர்ப்பிக்கிறார்கள். அத்தோடு மனிதனுடைய வாழ்வு இந்த உலகத்தில் முடிவுக்கு கொண்டு வரப்படுகிறது என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பிற்குரியவர்களே, வருடத்தில் ஒரு முறை, வருடத்தில் ஒரு முறை ஒரு மாதம் சொல்கிற அந்த மாதம் தான் ஷஅபானுடைய மாதம் என்றார்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வருடத்தில் ஒரு மாதம் அமையப்பட்டிருக்கிற இந்த ஷஅபானுடைய மாதத்தில் நாம் செய்கின்ற அமல்கள் அத்துணையும் இந்த ஒரு வருடத்தில் சேகரிக்கப்பட்டு அல்லாஹ்விடத்திலே உயர்த்தப்பட்டு அல்லாஹ்விடத்திலே அது சமர்ப்பிக்கப்பட்டு அல்லாஹ்விடத்திலே அமல்கள் எல்லாம், இபாதத்துகள் எல்லாம், திக்ரு திலாவத்துகள் எல்லாம், தர்மங்கள் எல்லாம், உம்ராக்கள் எல்லாம் சமர்ப்பிக்கப்படுகிறது என்றார்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவேதான் பெருமானவர்கள் சொல்வார்கள், சஹாபாக்களுடைய வாழ்க்கையில் நோன்பு என்பது கலா என்பதே இருக்காது என்பார்கள். ஒரு கால் சில சஹாபாக்களுக்கு, ஒரு கால் ஒரு சஹாபாக்களுக்கு நோன்பு காலங்களில் கலா ஏற்பட்டு விடுமானால் அந்த நோன்பை அந்த சஹாபாக்கள் இந்த ஷஅபானுடைய மாதத்தில் கலா செய்து விடுவார்கள். நம்முடைய பட்டோலை, நம்முடைய வாழ்க்கையில் கலாவாக்கப்பட்ட நோன்பு இந்த வருடத்தில் அது பூர்த்தியாக்கப்பட வேண்டும். அல்லாஹ்விடத்திலே நம்முடைய பட்டோலைகள் சமர்ப்பிக்கப்படுகிறது பொழுது அந்த நேரத்தில் நம்முடைய நோன்பு கலாவாக அது இருந்துவிடக் கூடாது. எனவே கலாவாக ஆக்கப்பட்ட நோன்பை இந்த ஷஅபானுடைய மாதத்தில், இந்த ஷஅபானுடைய மாதத்தில் சஹாபாக்கள் எல்லாம் நோன்பை கலா செய்து அமல்களை முந்திக் கொள்வார்கள் என்று சொன்னார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சஹாபாக்களுடைய வாழ்க்கையில் கடன் யாராக இருப்பார்களே ஆனால் சில சஹாபாக்களுக்கு சூழ்நிலை ஏற்பட்டு விடும் அல்லவா? ஓர் ஆண்டு காலத்தில் சஹாபாக்கள் யாராவது கடனாளியாக இருப்பார்களே ஆனால் யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டியவர்களாக கடன்பட்டவர்களாக இருப்பார்களே. ஆனால் இந்த ஓர் ஆண்டுகளே ஷஃபான் மாதத்தை அடைந்து கொண்டால், ஷஃபான் மாதத்தை பெற்றுக்கொண்டால் சஹாபாக்கள் அந்த கடனை கடன்பட்டவர்களுக்கு திருப்பி கொடுப்பதிலே அவர் தீர்க்கதனமாக இருந்து கடனற்றவர்களாக இருந்து கொள்வார்கள். காரணம், இந்த அமல் அல்லாஹ்விடத்திலே சமர்ப்பிக்கப்படுகிறது, நாம் கடனாளியாக பதிவு செய்யக்கூடாது என்பதற்காக சஹாபாக்கள் எல்லாம் இந்த ஷஃபான் மாதம் வருகிற பொழுது அதனுடைய கடனை முறையாக செலுத்தி விடுவார்கள் என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பிற்குரியவர்களே, ஒரே ஒலுவில் 5 நேர தொழுகைகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அது தொழ முடியும் என்பதை அவர்கள் நிலைநாட்டி காட்டினார்கள். ஒரு மனிதனால் 5 நேர தொழுகையை ஒரே ஒலுவில் முடியுமானால் அது முடியும் என்ற தன்மை மனிதனுக்கு உணர்வார்களேயானால் அவர்கள் அதில் நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்றார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் முழுவதும் ஒரே ஒலுவில் தொழுத பொழுது சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், ஒவ்வொரு தொழுகைக்கும் தாங்கள் அந்தந்த நேரத்தில் தனியாக ஒலி செய்வது வழக்கம்தானே, இப்பொழுது நீங்கள் இன்று முழுவதும் நீங்கள் ஒலி செய்யாமல் அந்த தொழுகையை நிறைவேற்றுகிறீர்களே என்று கேட்கப்பட்ட பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் வேண்டும் என்று தான் மக்களுக்கு உணர்த்தி காட்டப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு நாள் முழுவதும் தியாகத்தில் இருந்தேன். அதன் மூலமாக நான் தொழுகையை, அந்த 5 நேர தொழுகையை ஒரே ஒலிவில் நான் தொழுதேன். இப்படியும் தொழலாம் என்ற தியாகத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அருமையான சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹுவால் கொடுக்கப்பட்ட ஒரு பேருபகாரம், ஒரு கருணை என்ன தெரியுமா? எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துக்களாக இருக்கக்கூடிய நம்மவர்களுக்கு சுமார் குறைந்தபட்சம் 63 ஆண்டு காலங்கள் தான் நம்முடைய வாழ்க்கை நீடித்து கொடுக்கிறது.
சில பேருக்கு வேணா 70 தாண்டி ஓடும், அது போனஸ் இல்லையா? 63 தாண்டிச்சுன்னா அது போனஸ். அல்லாஹ் பெரிய தனிப்பட்ட கருணை நம்ம வச்சுக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். இன்னைக்கு இளம் வயதிலே மரணத்தை பார்க்குறோம், சிறிய வயதிலே மரணத்தை பார்க்குறோம் இல்லையா? அப்போ மரணம் என்பது
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லுடைய உம்மத்திற்கு குறைந்த காலங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, குறைவான காலங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது இல்லையா?
அருமையான சகோதரர்களே, நம்முடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்துகளுக்கு குறைவான ஆயுள் காலம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்கள், இதற்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்கள் எல்லாம் சுமார் எத்தனை ஆண்டு காலம்? 950 ஆண்டு காலத்திற்கு மேலாக, 950 ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்த பூமியிலே வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துகளாகிய நம்மவர்களுக்கு குறைவான காலங்களை அல்லாஹ் தந்திருக்கிறான். எனவேதான் அருமைக்குரியவர்களே, இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லுடைய உம்மத்துகள் எப்படி பழைய முந்திய நபிமார்களுடைய அந்த வாரிசுகளுக்கு, அந்த உம்மத்துகளுக்கு நிகராக நன்மைகளை கொண்டு செல்ல முடியாதல்லவா? எனவேதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதற்கு ஈடாக இந்த உம்மத்து மற்ற நபிமாருடைய உம்மத்திற்கு நிகராக, மற்ற நபிமாருடைய அமலுக்கு நிகராக அல்லாஹு ரப்பல் ஆலமீன் ரமலான் மாதத்தில் 27வது இரவே சங்கையான முறையிலே கருணையின் அடிப்படையிலே இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத்துக்களாக இருக்கக்கூடிய நம்மவர்களுக்கு கருணையின் அடிப்படையிலே அல்லாஹ் தந்திருக்கிறான். இந்த ஷஃபான் மாதத்தினுடைய மற்றொரு சிறப்பை பாருங்கள். ஷஃபான் மாதம் வெறுமனே சொல்லால் சொல்லிவிட முடியாது, அல்லாஹுவே கட்டளையிடுவான். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே சொல்லி காட்டுவான். எப்படி தெரியுமா? இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. நம்ம அடிக்கடி பார்க்கிறோம், இந்த குர்ஆனுடைய ஆயத்து ஹுத்பாவில் ஓதப்படுகிறது. எங்கெல்லாம் நபியுடைய ஸலவாத்து பெயரை சொல்லப்படுகிறதோ அங்கெல்லாம் இந்த குர்ஆனுடைய வசனங்கள், இந்த குர்ஆனுடைய ஆயத்துகள் ஓதி காட்டப்படுகிறது. அருமையான சகோதரே, இந்த குர்ஆனுடைய வசனம் இறக்கப்பட்ட நாள் மாதம் இந்த ஷாபானுடைய மாதம். அல்லாஹுவால் உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட மாதம் இந்த ஷாபானுடைய மாதம். என்ன மாதம்? அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் அல்லாஹும் என்ன செய்கிறான்? நபி மீது ஸலவாத்து சொல்லுகிறான், நபி மீது ஸலவாத்து சொல்லுகிறான். மலக்குகளையும் ஸலவாத்து சொல்லுமாறு அல்லாஹ் கட்டளை பிறப்பிக்கிறான் என்ற உத்தரவை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த ஷாபானுடைய மாதத்தில் இந்த குர்ஆனுடைய வசனங்களை இறக்கச் செய்து அதை சொல்லுகிறான். நானும் என் மலக்குகளும் என் நபி மீது, முஹம்மது நபி மீது ஸலவாத்தை சொல்லுகிறோம், நீங்களும் சொல்லுங்கள். இன்னல்லாஹ மலாய் ஸல்லூனா அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா.
நீங்களும் சொல்லுங்கள், நபி மீது ஸலவாத்து சொல்லுங்கள், நபி மீது சலாமு சொல்லுங்கள் என்ற கட்டளை உத்தரவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முஹம்மதுடைய உம்மத்துக்களாக இருக்கக்கூடிய நம்மவர்களுக்கு அல்லாஹ் கட்டளை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட மாதம்தான் இந்த ஷாபானுடைய மாதம். அருமையான சகோதரர்களே, ஸலவாத்தின் சிறப்புகளை சொல்லுகின்ற பொழுது ஒரு மனிதன் நபி மீது ஸலவாத்து சலாம் சொன்னார் சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எவ்வளவு பெரிய சிறப்பை கொடுக்கிறான் தெரியுமா? ஸலவாத்து சொல்வதனால் 10 பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். நபி மீது, ரசூலுல்லாஹ் மீது, முஹம்மது நபி மீது ஒரு தடவை நாம் ஸலவாத்து சொன்னால் 10 பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, 10 தரஜாக்கள், 10 அந்தஸ்துகள் உயர்த்தப்படுகிறது என்ற அந்த தத்துவமான கருத்தை அல்லாஹ் இந்த குர்ஆனுடைய வசனத்தின் மூலமாக இந்த சமூகத்திற்கு சொல்லித் தருகிறார். அப்பேற்பட்ட உயர்தரமான உன்னதமான சங்க வாய்ந்த மாதம் இந்த ஷாபானுடைய மாதம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த ஷாபானுடைய மாதத்தில் அதிக அதிகமாக பெருமானவர்கள் நோன்பு நோற்றது போல நாமும் நோன்பு வைக்கக்கூடிய பாக்கியத்தை இறைவன் தருவானாக. அதிகமான இபாதத் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. இந்த ஷாபான் மாதத்தில் தான தர்மங்கள் செய்கின்ற பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. அதிகமாக இபாதத்துகள் செய்து, அதிகமான திக்ருகள் செய்து, அதிகமான இஸ்திக்ஃபார் செய்து, அதிகமான பாவ மன்னிப்புகளை கேட்டு அல்லாஹ்வுடைய கருணையும் அன்பையும் பெறுகின்ற பாக்கியத்தை இறைவா எங்களுக்கும் எங்களுடைய சந்ததியினருக்கும் நீ தந்தருள் புரிவாயாக என்ற துஆக்களோடு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.